இவ்வளோ இந்த பெயினுக்கு இவ்வளோ மருந்து இருக்குது. எல்லாமே நம்ம மேலே ஒரு மைனஸ் சொல்லுவாங்களே தவிர அதை எப்படிங்கிறத யாரும். எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. இறைவனுடைய அருளால் என் குழந்தைகளை, என் செல்லங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. ஒரு அற்புதமான நட்பு, அற்புதமான உறவு நம்ம வாழ்க்கையில் இருந்ததுன்னா கஷ்டமோ கவலையோ எத்தனை வந்தாலும் நமக்கு தெரியாது. இன்னைக்கு நிறைய பேருக்கு கவலையாக இருக்கிறோங்க, கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு உறவு இல்லை அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய பெயினை புரிஞ்சிக்கிறவங்க இல்லைன்னு அர்த்தம். வலி இல்லாதவர்கள் யாராவது இருப்பாங்களா? பெயின் இல்லாதவங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு பெயின் இருக்கும். பெயின் இல்லாதவங்க யாருமே கிடையாது. உடல்ல பெயின் எல்லாருக்கும் இருக்குமான்றதை விட மன பெயின் இல்லாதவர்கள் கிடையாது. மன வலி. சரி, மன வலி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வழி தெரியுதான்னா அதுவும் தெரியாது. ஏன்னா நம்ம யார்ட்டையாவது போய் ஒரு கடுமையாக ஒரு சூழ்நிலைகளில் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்ப்பா, மனசு ரொம்ப நொந்து இருக்கிறேன், எனக்கு வாழவே பிடிக்கல, வருத்தமாக இருக்குப்பா அப்படின்னு போய் சொன்னோம்னா அவங்களோட ஃபஸ்ட்டு என்ட்ரி எப்படி இருக்கணும்? கவலைப்படாத, நான் இருக்கிறேன் அப்படி தான் அவங்க ஃபஸ்ட்டு சொல்லணும். அவங்க என்ன சொல்லுவாங்க? நீ தான் காரணம். கல்யாண வாழ்க்கை நல்லா இல்லையா போய் ஒருத்தன் சொன்னானா நீ தான் காரணம், மாப்பிள்ளையை நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்திருக்கணும், பொண்ணுக்கிட்ட நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்திருக்கணும், சம்மந்திக்கிட்ட நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்திருக்கணும். சரி, வேலை எனக்கு பிடிக்கலடா விட்டுட்டு வந்துட்டேன்டா அப்படின்னு சொன்னோம்னா நீ தான்டா ஓனர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி இருந்திருக்கணும். எனக்கு பிஸ்னஸ் பிடிக்காம நான் லாஸ் ஆகிடுச்சு, நான் பிஸ்னஸை விட்டுட்டு வேறு பிஸ்னஸுக்கு வந்துட்டேன் அப்படின்னு நீ தான் பொறுத்து பார்த்துருக்கணும். எல்லாமே நம்ம மேலே ஒரு மைனஸ் சொல்லுவாங்களே தவிர அதை எப்படிங்கிறத யாருமே சொல்ல மாட்டாங்க, இல்லையா? அப்போ இந்த உலகத்தில் ரெண்டே விஷயந்தான், ஆண் பெண். ஒரு ஆண் செய்யக்கூடாத ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, ஒரு பெண் செய்யக்கூடாத ஒரு விஷயம் இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தையும் ஆணும் பெண்ணும் செய்தார்கள் என்றால் அவங்களுக்கு வாழ்க்கையில் டெவலப்மெண்ட்டே கிடையாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அது என்னங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சொல்ல வேண்டியது பெயின். இந்த பெயின் ரிலீஃப் ஆகணும். நம்ம மனசில் இருக்கிற வலி முதல்ல நீங்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல வழி கிடைக்கும். அதற்கு முதல்ல நம்ம யாருக்கும் ஆறுதல் சொல்லும் பொழுது அவங்களுக்கு என்ன தேவையோ அதற்கான ஆறுதலை கண்டிப்பாக சொல்லணும்.
என்னை பொறுத்த வரைக்குங்க, என்கிட்ட வர பிள்ளைங்க, என்கிட்ட வரக்கூடிய சகோதர சகோதரிகள், செல்லங்கள் எல்லாருக்கும் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, நான் இருக்கேன்ப்பா, கவலைப்படாத. நான் அவங்களோட கூட இருக்கணாங்கிறது கிடையாது, நிழலாக ஏதோ ஒரு எண்ணத்தில் நாம் இருக்கிறோம். நீ துணிஞ்சு செய், உன்னால் முடியும், நீ துணிஞ்சு செய். ஒருத்தன் படிக்க வரான், படிப்பில் அவனால் முடியல, நிறைய அரியர். ஆனால் இந்த கட்டத்தில் அவன் அரியரை முடிச்சு ஆகணும். அவனோட திங்கிங், அவனுக்கு ஒரு வருத்தம் வந்துருச்சு, ஒரு கௌரவ குறைச்சல் வருது. இப்போ அவன்கிட்ட சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, எழுதுடா தம்பி, இந்த தடவை இது மாதிரி எழுதுடா தம்பி, ஒரு சின்ன பிளான், தைரியமாக எழுதுடா தம்பி, நான் உனக்காக பிரார்த்தனை பண்ணுறேன்டா. இவ்வளோ தான் நான் சொன்னேன். அவன் சொல்கிறான், சார் நல்லா எழுதியிருக்கேன் சார், நான் நம்பிக்கை இல்லாமல் இருந்தேன் சார், உங்களை பார்த்தேன், எனக்கு இப்போ ஒரு பெரிய நம்பிக்கையே கிடச்சிருச்சு, நான் அது அந்த நம்பிக்கையோடு எழுதுனேன் சார், நிச்சயமாக பாஸ் பண்ணிவிடுவேன் சார் அப்படிங்கிறான். ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங். இதுதான் வாழ்க்கை. இந்த வேர்டை நான் சொல்லி கொடுத்து அவன்கிட்ட வெளியில் வரல. நம்ம அது எந்த லைஃப்பில் இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் எல்லா பெயினுக்கும் கொடுக்குற ஒரே மருந்து நான் இருக்கிறேன். இதை நம்ம எல்லாரும் வீட்டில் சொல்லணும். நம்ம வீட்டில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்க தோழமையாக இருக்கணும். இவன் என்னைக்கு கீழே விழுவான், இவன் என்னைக்கு அழிஞ்சு போவான் அப்படின்னே பல எண்ணங்களில் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால தான் யாராலையுமே முன்னேற முடியல. நம்மளை மற்றவங்கெல்லாம் நம்மளை வச்சு முன்னேறி போய்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளை அழிச்சிடுறாங்க, நம்மளோட எண்ணங்களை குழி தோண்டி புதைச்சிடுறாங்க. நான் இவ்வளோ மைனஸாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ ஒரு ஆண் வெற்றி பெறணும்னா நான் ரெண்டே விஷயத்த சொல்கிறேன். முதல் விஷயம், ஆண் வெற்றி பெறணும்னா சிரிக்கவே கூடாது. ஒரு ஆண் வாயிலேருந்து அழகான ஸ்மைல் இருக்கணுமே தவிர கெக்க பிக்கேன்னு ஆண் சிரிச்சாருன்னா அவரால் மரியாதை அவருக்கு கிடைக்காது. ஒரு வீட்டில் அப்பா ரொம்ப ஹியூமராக இருப்பார், ஆனால் பையன் பார்த்தீங்கன்னா அப்பா கிட்ட பயப்படவே மாட்டான். அதை விட வீட்டுக்காரம்மா சுத்தமாக பயப்பட மாட்டாங்க. ஒரு பெண் அழக்கூடாது. பெண் அழுதுட்டானா கோழை, அவளால் ஜெயிக்கவே முடியாது. அழறத்துக்கு கொஞ்சமாக நெஞ்சமாக பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இப்படி ஒரு செகண்டில் இந்த கண்ணுலேருந்து டேப்பை திறந்த மாதிரி தண்ணி வரும், அதான் பெண்கள். ஆனால் அப்படிப்பட்ட பெண்கள் அழக்கூடாது. அழுதுட்டா அவங்களுடைய பலம் குறைஞ்சிரும். பலம் குறைஞ்சிருச்சுன்னா அவங்களால எதையுமே ஃபேஸ் பண்ண முடியாது, பயம் வந்துடும்.
ஒரு பெண் அழக்கூடாது, ஆண் சிரிக்கக்கூடாது. அப்படி எப்படி சிரிக்கக்கூடாது? ஸ்மைலுங்கிறது லைட்டாக இருக்கணும், கெக்க பிக்கன்னு சிரிக்கக்கூடாது. அப்போ தான் அவங்களுக்கு மரியாதை கிடைக்கும் ஒரு ஆணுக்கு. ஒரு பெண் அழாமல் இருந்தால் தான் மதிப்பு உயரும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுவோம், நம்ம வாழ்க்கையில் பல பெயின் குறையும். முக்கியமாக நம்ம குடும்பத்தில் நம்மக்கிட்ட இருக்கிறவங்களுக்கு நாம் இருக்கிறோங்கிற ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுங்க. ஒரு கணவன் மனைவிக்கு கொடுக்குற முதல் அங்கீகாரம், கவலைப்படாதடி நான் இருக்கண்டி உனக்கு. இதை தான் ஒரு கணவன் ஃபஸ்ட்டு மனைவிக்கு கொடுக்கணும். அவளுக்கு 1000 பிரச்சனை சந்திப்பா, நம்ம பிரச்சனையும் சேர்த்து சந்திப்பா. அவகிட்ட கொடுக்குற முதல் சொல்கிற வார்த்தை, நான் இருக்கண்டி கவலைப்படாதடி அப்படின்னு ஒரு கணவன் சொல்லணும் முதல்ல மனைவி கிட்ட. அதே மாதிரி ஒரு மனைவி சொல்லணும் கணவன்கிட்ட. ஒரு ஃபினான்ஷியல் தட்டுப்பாட்டில் கணவன் இருந்தால் கூட கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன் உங்களுக்கு, நான் உங்களை எங்கேயுமே ஃபினான்ஷியலாக கீழே இறக்கிட மாட்டேன், நான் கடவுள்கிட்ட வேண்டுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொன்னால் அவனுக்குள்ள ஒரு பலமே வந்துடும். இந்த நான் இருக்கிறேங்கிறது அதுதான். படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட அப்பா அம்மா சொல்கிற முதல் வார்த்தை, நான் இருக்கேன்டா, அப்பா இருக்கேன்டா உனக்கு. நம்ம ஒரு படம் பார்த்தேன், டிராகன். அதில் ஒரு படத்தில் அந்த கிளைமாக்ஸ் சீன்கிட்ட ஒரு சீன் வந்தது. அந்த அப்பா கேரக்டரு பையன் கேரக்டர்கிட்ட பேசுகிறாங்க. அதில் அந்த அந்த சீன் அந்த டைரக்டர் எப்படி வச்சாருன்னா, அந்த ஸ்க்ரீனில் அந்த தேட்டரில் இருக்கிறவங்க எல்லாரும் அழணும்னு வச்சார். ஒரு டேரக்டரோட ஸ்பெஷலே என்னென்னா, அவர் நினைக்கிறப்ப நம்ம அழணும், அவர் நினைக்கிறப்ப சிரிக்கணும். அதுதான் டேரக்டரோட ஸ்பெஷல். ஒரு ஒரிஜினல் டேரக்டரோட ஸ்பெஷல் அதுதான். மனுஷன் அதாவது நம்மளை வந்து கரெக்டாக நாடி துடிப்பை பார்த்துருப்பாங்க. அப்போ அவர் வைக்கிறார் அந்த இடத்துல எல்லாத்தையும் தோத்துட்டு அந்த பையன் வீடெல்லாம் விட்டுட்டு வாடகை வீட்டுக்கு திருப்பி வந்து அவன் வாழ்க்கையை வந்து நிராயுதபாணியாக நிற்கிறான், ஜெயிலேருந்து வந்து நிற்கிறான். அப்பையும் அப்பா சொல்கிறாரு, நான் இருக்கேன்டா நீ கவலைப்படாதங்கிறார். இவ்வளோதான் ஒரு அப்பாவுடைய வார்த்தை. அதை தாண்டி, அப்பாவை தாண்டி ஒரு உறவு கிடையாதுங்கிறத அந்த இடத்துல அழகாக பதிவு பண்ணியிருப்பார் அந்த இயக்குனர். அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இதுதான் அப்பாவுக்கு கொடுக்குற நம்ம பெரிய விஷயம். இந்த எண்ணம் எல்லாருக்கும் வரணும். நம்ம பிள்ளைங்க நிராயுதபாணியாக ஒரு இடத்துல நிற்பாங்க. நாம் நினைப்போம், அவனுக்கு தான் 3 வேளை சோறு போடுறோமே, அந்த பொம்பளை பிள்ளைக்கு தான் 3 வேளை சோறு போடுறோம், ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறோம், அப்புறம் என்ன இதுங்களுக்கெல்லாம் திமிரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கிடையாது. அதுங்க கனவுகள் பல இடத்துல கலைஞ்சு போய் கிடக்கும். அதுங்கள் அவங்களோட எண்ணங்கள் கூட நமக்கு புரியாது. ஆனால் அதுங்கள்ட்ட சிம்பிளாக வார்த்தையில் கூட சொல்ல வேணாம், பையனுடைய தோலை அப்படி தட்டி, போடா நான் இருக்கேன் போடா அப்படின்னாலே போதும், அவனுக்கு ஏதோ ஒரு பெரிய யானை பலம் வந்துடும். அவங்க ஃபெயிலியருக்கே போக மாட்டான்.
இவ்வளோ இந்த பெயினுக்கு இவ்வளோ மருந்து இருக்குது. இவ்வளோ ஒரு பெயின் இருக்குன்னா அதுக்கு மருந்து இருக்குது நம்மள்கிட்ட. என்ன மருந்து? நான் இருக்கிறேன், அவ்வளோதான் அந்த வார்த்தை. இனிமேல் நம்ம எல்லாரும் சொல்லலாமா? நமக்கு முன்னாடி யார் கஷ்டப்பட்டாலும் நான் இருக்கிறேன் கவலைப்படாதுன்னு சொல்லி பாருங்க. உங்களுக்குள்ளேயும் சந்தோஷம் வரும், அவங்களுக்கிட்டையும் சந்தோஷம் வரும். இதுதாங்க உண்மை. இதையெல்லாம் தாண்டி ஒரு மருந்தே உலகத்தில் கிடையாது. புரியுதா? இந்த எண்ணத்தோடு மே மாதம் 26ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை இந்த வார rasi palan நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம். வைகாசி மாதம் 12ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை. இந்த வைகாசி மே இந்த ரெண்டுமே என்னென்னா அக்னி நட்சத்திரத்துடைய வலிமை பெற்ற நாட்கள். அதனால் நமக்கு வெயிலுடைய வாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் மனிதர்களுடைய வார்த்தையும் அதிகமாக இருக்கும். சில பேர்லாம் நிறைய திட்டு வாங்குறது, அவமானப்படுறது, சங்கடப்படுறதெல்லாம் இந்த மாதத்தில் தான் நடக்கும். செலவும் இந்த மாதத்தில் தான் பிச்சுக்கிட்டு போகும். அதனால் இந்த மாதத்தில் எல்லாருமே, அதுவும் இந்த வாரத்தில் பர்ஸை நல்லா ஜிப்பை போட்டு மூடிடுங்க. அதை விட வாயை ரொம்ப ஜிப்பு போட்டு மூடிடுங்க. தேவையில்லாமல் வாயை கொடுத்து பர்ஸில் உள்ள காலியாக்கிடாதீங்க. பார்த்துக்குங்க. வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். mesham, மேஷ ராசி இந்த வாரத்தை பொறுத்தவரை கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பண விஷயங்களில் ரொம்ப பிளான் போட்டுருங்க. உங்களை மீறி உங்களுக்கு செலவு நடக்கும். அதுவும் கௌரவத்திற்காக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். மேஷராசிக்காரர்களுக்கு பொருள் தேட வேண்டிய அவசியம் ஏற்படும். இன்னும் சில பேர் என்னன்னா, சில நம்பரை தொலைச்சிட்டமேன்னு இன்னொருத்தொட்டு வாலண்டரியாக போய் உதவி கேட்க வேண்டிய நேரம் ஏற்படும். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு காசை சேமித்து வச்சுருந்துருக்கலாமே, இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுருக்கலாமே, இந்த மனுஷனை சேவ் பண்ணி வச்சுருக்கலாமே அப்படின்னு சேவிங்ஸை பற்றி உணர வைக்கக்கூடிய ஒரு வாரம் மேஷத்திற்கு. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரையில் நிறைய அனுபவம் பாடம் கற்றுக் கொடுக்கும். இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் இந்த ராசிக்காரர்களுக்கு கவனம் ரொம்ப அதிகம் தேவை. கவனச்சிதறுதல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் பணம் எந்த வழியில் செலவு பண்ணுதுன்னு தெரியாமல் அதிகமாக செலவு பண்ணவும் வாய்ப்பு உண்டு. நிச்சயமாக மேஷராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதனால் வட்டிக்கு வாங்குறவங்க பார்த்து வாங்குங்க. தேவைகளை அறிந்து குறைந்து பணம் வாங்குங்க. அடுத்த வாரத்தில் பண வரவு உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் அதிகமாக பணம் கிடைக்குதேன்னு வாங்கிக்காதீங்க, வேண்டாம்.
அதே நேரத்தில் தொலைதூர பயணங்கள் செல்பவர்கள், பஸ்ஸில் பேருந்து பயணங்கள் செல்பவங்க, நீங்கள் இந்த கையை நீட்டுறது, காலை நீட்டுறது இதெல்லாம் பார்த்துருங்க. இயற்கைக்கு விரோதமாக எதுவும் இந்த வாரத்தில் நீங்கள் முடிவெடுக்க வேண்டாம். முக்கியமாக மேஷராசிக்காரர்கள் உடல் நலத்திலையும் பண நலத்திலையும் மனநலத்திலையும் மிகவும் கவனமாக இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓவரால் ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தால் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். முருகனை வழிபாடு பண்ணுங்க, முக்காலமும் உணரக்கூடிய நேரம் ஏற்படும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி. ரிஷபத்தை பொறுத்தவரை அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். நம்ம எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். இந்த வாரத்துல கொடுக்கல் வாங்கல் திருப்தியாக இருக்கும். பண தடுமாற்றங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. சொத்து சுகங்கள் வாங்குவதற்கு, வழக்குகளில் வெற்றி காண்பதற்கு இது நல்ல வாரம். இந்த வாரத்தை பொறுத்தவரை பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது சிறப்பான அனுபவங்கள் கிடைக்கும். இயற்கையான சில நல்ல விஷயங்கள் கிடைக்கும். உணவு பழக்க வழக்கங்களில் ஒரு கட்டுப்பாடு உங்களுக்கு ஏற்படும். ஏன் நம்ம இப்படி பண்ணக்கூடாது, ஏன் இப்படி பண்ணுனா என்ன அப்படின்னு நீங்களே உங்களுக்குள்ள ஒரு ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டிட்டிங்கை ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை மனசு மகிழ்ச்சியாக இருக்கும், கவலைப்படாதீங்க. சில விஷயங்களில் தலையீடு இல்லாமல் இருங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடக்குதா, இல்லை உங்களுக்கு முன்னாடி ஒருத்தவங்க வேற ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்களா, அதுக்கான பதிலே உங்களுக்கு தெரியுதா, சொல்லாதீங்க அவங்க கேட்காத வரைக்கும். ஏன்னா ஏதாவது நீங்களாம் வாலண்டியாக போய் நான் வாலண்டரி ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு வழிக்கு விழுந்துடாதீங்க. கவனமாக இருங்க. இந்த வாரம் கேட்காமையே இருக்கிறது நல்லது, கேட்டும் கேட்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வாரம் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். மிதுன ராசி. மிதுனத்தை பொறுத்தவரை தெய்வ பலம் அதிகரிக்கக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக சில செலவுகளை அதிகமாக செய்ய வேண்டும். அதே நேரத்தில் புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் வாங்குறது, பள்ளிக்கூடங்கள் சம்பந்தமான அலைச்சல்கள். மிதுன ராசிக்கு சில பர்ச்சேசிங் இந்த வாரம் தான் பர்ச்சேசிங் வாரம். அதனால் கொஞ்சம் கடனை வாங்கியாவது சில பர்ச்சேசிங் பண்ண வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படும். இந்த வாரத்தில் சில பேர்கிட்ட கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய கட்டாயமும் ஏற்படும். அதனால் யாருக்கிட்ட என்ன பேசுகிறோன்னு கொஞ்சம் பார்த்து நிதானித்து பேசுங்க. சிரிச்சுக்கிட்டே எதுவுமே பேசுங்க. இந்த வாரத்தில் எதுவுமே கோவமே பட வேண்டாம். அதே நேரத்தில் கையில் தஸ்தாவேஜுகள்னு சொல்லுவாங்க, பாஸ்போர்ட்லேருந்து நீங்கள் வந்து ஆதார் கார்டுலேருந்து பேன் கார்டுலேருந்து அதே மாதிரி ஓட்டர் ஐடியிலேருந்து எல்லாமே கையில் வச்சுக்கிங்க. இந்த வாரம் எந்த ஒரு தஸ்தாவேஜுகளும் திடீர் தேவைப்படும். திடீர்னு நீங்கள் டூ வீலரில் போகும்போதோ காரில் போகும்போதோ இல்லை வந்து ஒரு அலுவலகத்துக்கு போக வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படலாம். அந்த நேரங்களில் உங்களுடைய தஸ்தாவேஜுகளில் நம்ம ரொம்ப முக்கியமாக கையில் வச்சு எல்லாத்தையும் வச்சுக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம இதை டக்குன்னு கேட்கும்போது எடுத்து காட்டலாம், இதோ இருக்குங்க என்னோடய ஐடென்டிஃபிகேஷன்லாம் அப்படின்னு கொடுக்கலாம். இதுக்கு தயாராக இருங்க. அதே நேரத்தில் பழைய விஷயங்களை இந்த நேரத்தில் புதுப்பிக்க வேண்டிய கட்டாயங்களும் ஏற்படும். பேங்க் ஸ்டேட்மெண்ட் வாங்கி வச்சுக்கிறது, ஐடி கட்டுறதுக்கான முடிவுகள் எடுக்கிறது, இதெல்லாம் உங்களை வளர்ச்சிக்கான ஒரு நல்ல நேரம் இந்த வாரம். கொஞ்சம் கூடுதல் உழைப்பு தேவை. இந்த வாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், வீட்டில் தங்க முடியாது, வெயிலில் அலையிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நீர் மோர் ஆகாரங்கள் நிறைய எடுத்துக்குங்க. அதிகமாக ஐஸ் சார்ந்த ஃபுட்டெல்லாம் நிறைய சாப்பிடாதீங்க. இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கடக ராசி. கடகத்தை பொறுத்தவரை ஒரு குழப்பம் தீரக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் ஒரு முழுமையாக திருப்தியாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ண போறீங்க. புதிய மனிதர்களை சந்திக்க போறீங்க. இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகிறது. மனக்குழப்பங்கள் தீரப்போகுது. சொந்தமாக வேலை பார்க்குறவங்க இன்னொரு வேலையை பற்றி யோசிக்க போறீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப் பேட்டர்னை மாற்றணுங்கிற ஒரு முடிவுக்கு இப்போ வந்துடுவீங்க. ஸோ உங்கள் லைஃப் பேட்டர்னில் ஒரு புது மார்க்கெட்டிங், ஒரு புது லைஃப் உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கான பிளான் போடுங்க. இந்த வாரத்தில் அது உங்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு வரும். இந்த வாரத்தை பொறுத்தவரை தொழில் சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். உங்கள் வாழ்க்கையில் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய விஷயங்கள் ஏதாவது பேசணுன்னா இந்த வாரத்தில் ஆரம்பிங்க. சீக்கிரமாக உங்கள் பேச்சுக்கு ஒரு முன்னுரிமை கிடைக்கும். மற்றவங்க உங்கள் பேச்சை கண்டிப்பாக ஆதரிப்பாங்க. அதே நேரத்தில் கடகராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் யாருக்கிட்டையும் அழுதுடாதீங்க. உங்களை எமோஷனாக்கவும் வாய்ப்பு இருக்குது. எமோஷனில் சில வார்த்தைகளை உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு சில பேர் முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கும் நீங்கள் சரண்டர் ஆகிடாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. துர்கா பரமேஸ்வரியை வழிபாடு பண்ணுங்க. கடகம் சிறப்பாக இருப்பீங்க. சிம்ம ராசி. சிம்மத்தை பொறுத்தவரை இந்த ராசிக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு கவனமாக இருத்தல் வேண்டும். வாகனங்களில், வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்க. சில வாகனங்கள் பழுதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாகனங்களில் கூடுதல் செலவு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சப்பல் போன்ற விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. மறதி அதிகமாக வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு சிம்மராசிக்கு இந்த வாரம் வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு ஏசி கூலிங்கே ஒத்துக்காமல் போகலாம். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் சௌகரியங்கள்லையும் மன சௌகரியங்கள்லையும் கவனமாக இருந்தால் நல்ல விஷயங்களை நீங்கள் இப்போ அனுபவிக்கலாம். தட்பவெப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உடல்நலங்களை சரி செய்து கொள்ளுங்க சிம்மராசிக்காரர்கள். பண விஷயங்கள் கவலைப்பட வேண்டாம். இயற்கையை விரும்பக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். சில பேருக்கு இயற்கை மருத்துவம் எடுத்துக்கலாமா அப்படிங்கிற திங்கிங்லாம் ஏற்படுங்க. கிளாத்து, புது துணிமணிகள் வாங்குவதற்கு நல்ல வாய்ப்புகள். ஜவுளி கடை, நகைக்கடைக்கு போக வேண்டிய கட்டாயம் சிம்மத்துக்கு ஏற்படும். கௌரவத்துக்காகவாவது நம்மளை யாராவது அழைச்சின்னு போவான். அதனால் எதையும் மறுக்காதீங்க, கண்டிப்பாக போயிட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். சிவனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். kanni raasi. கன்னி ராசிக்கு இந்த வாரம் குரு உங்களுடைய 10வது வீட்டிற்கு வந்திருக்கிறதுனால தொழில் கர்மா, தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்காக உங்கள் பேச்சுகள் உங்களுக்கு இடம் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களை பற்றி யாராவது ஒருத்தவங்க பேச போகிறாங்க, உங்களுடைய பேரை சிபாரிசு பண்ண போகிறாங்க. நீங்கள் ஏதாவது சிபாரிசுக்கு தயாராக இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால் சிபாரிசு சம்பந்தமான விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். அதனால் முன்னுக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சார் எப்படியாவது சார் நான் இந்த இடத்த பிடிச்சாகணும் சார், எப்படியாவது எனக்கு சீட்டு கிடைச்சாகணும் சார், சார் எப்படியாவது எனக்கு பணத்தை நான் பெரட்டணும் சார், இப்படி ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் இருப்போம் இல்லையா, அவங்களுக்கு ஒரு நல்ல தகவல் வந்து சேரும். கண்டிப்பாக ஒன்று சொல்கிறேன், ஒன்று தகவல் நல்லா வரணும், இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறத போஸ்ட் பண்ணி வைக்கணும். அது மாதிரி ஒரு சூழ்நிலை. போஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு லாபம் தானே. இப்போ கிடையாதுங்க, 10 நாள் கழிச்சு நீங்கள் கட்டுங்கன்னா உங்களுக்கு இன்னும் சந்தோஷம் தானே. அப்போ சந்தோஷமான செய்தி கன்னிக்கு வருவது உறுதியாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் மனசை திடப்படுத்திக்கிங்க. கன்னிராசிக்காரர்கள் உங்களை வீழ்த்த முடியாது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். துலா ராசி. துலா ராசிக்கு மனசுல ஏதோ ஒரு குற்றம் புரிஞ்ச மாதிரி மனசு தோணும். ஆனால் நீங்கள் எந்த குற்றமும் புரியாத ஆளுங்க. ஆனாலும் எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது வீட்டில், எதுவும் நம்ம வாழ்க்கையில் தப்பு நடந்துடக்கூடாது அப்படின்னு இப்போ திங்க் பண்ண வேண்டிய நேரம். இப்போ நம்ம போகிற ரூட்டு சரியா, சிந்தனை பண்ணுறது கரெக்டாக, நம்ம போகிறது சரியில்லைன்னா மாற்றிக்கணும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு அனலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்போ உங்களுக்கு விரோதமாக இருக்கிறவர்கள் நண்பர்களாக வருவாங்க. ஏதோ உங்களுக்கு இதுவரைக்கும் பகையா பழிச்சொல்லா இருந்தவங்க, உங்களை நக்கல் பண்ணவங்க, நையாண்டி பண்ணவங்க, உங்களை வந்து தூக்கி துச்சமாக எரிஞ்சவங்க திடீர்னு உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லுவாங்க. சரி, இவர்கிட்ட இருந்து இந்த வார்த்தையை நான் எதிர்பார்க்கலையே, இவர் நல்ல வார்த்தை சொல்கிறாரே, இது யாருக்கு சொல்கிறார், நமக்கு தான் சொல்கிறாரா அப்படின்னு அந்த நல்ல வார்த்தை, தேன் போல ஒரு வார்த்தை நம்ம மனசுக்குள்ளே பாஞ்சு அது நல்லதை நமக்கு செய்ய போகுது. சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான எண்ணம், பணத்தை கட்டுப்படுத்துறதுக்கான எண்ணம், உங்கள் வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை உணரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறதுங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு இந்த வாரத்தில் வசதிகளை ஏற்படுத்திக்கணும், நம்ம ஹாயாக இருக்கணும், எங்கேயாவது வெளியிடங்கள் போகணும், மனசை திருப்தியாக்கிக்கணும், ஏன் நாம் கூனி குருவி ஒரு இடத்துல இருக்கணும், நம்ம பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே பல உத்வேகங்களை ஏற்படுத்தக்கூடிய வாரம். இந்த வாரத்திலிருந்து நீங்கள் வேணால் பாருங்கள், புது டேரிஃபே உண்டாக்க போகிறீங்க. என் லைஃப் இனிமேல் இப்படி தான், என்னுடைய பழக்க வழக்கம் இப்படி தான், என்னுடைய பண வழக்கங்கள் இப்படி தான், நான் இனிமேல் இப்படி தான் இருக்க போகிறேன். சில பேர் பாருங்கள், கண்ணாடிலாம் வாங்கி போட போகிறீங்க, அது கூலிங் கிளாஸு அது வாங்கி போட போகிறீங்க, புதுசாக ஷூ வாங்க போகிறீங்க, செப்பல் வாங்க போகிறீங்க, உங்களை நீங்கள் மாற்றிக்கிறதுக்காக ட்ரெஸ் சென்ஸ் எல்லாம் மாற்றிக்க போகிறீங்க. இந்த வாரத்தில் நிறைய பேருக்கு உங்களை மாற்றிக்கணும், உங்கள் ஸ்டைலை மாற்றிக்கணும், உங்கள் லைஃபோடைய ஸ்டைலை மாற்றணுன்ற திங்கிங் வந்துருங்க. புதுசுன்னு சொல்ல போனால் சாப்பாட்டில் கூட சில விஷயங்கள் நீங்கள் ஐடியா பண்ணுவீங்க. வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளணும், வெளிநாடு போகணும், இது மாதிரி ஒரு நல்ல நல்ல சிந்தனைகள் ஏற்படும். சின்ன சின்ன விஷயத்தில் மனசு அப்படியே அழகாக ரீங்காரம் விடுங்க. இதெல்லாம் இந்த வாரத்தில் அற்புதங்கள் நடக்க போகுது. மனசை உங்களுக்கு காயப்படுத்தாமல் முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க. இந்த வாரம் முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க. விருச்சகம் சிறப்பாக இருப்பீங்க. தனுசு ராசிக்கு சிறப்பான வாரம். வெளியூர் பயணங்கள் அனுகூலமாகும். கிடைத்த நண்பர்கள் மாறி ஒரு நல்ல நண்பர் கிடைக்கலையே, இவ்வளோ நாள் இந்த நண்பரை இழந்துட்டோமே அப்படின்னு ஒரு நல்ல நட்பை நீங்கள் பாராட்ட போறீங்க. இன்னும் சொல்லப்போனால் இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு சொல்கிற மாதிரி நல்ல நட்பு உதவி செய்ய போகுது. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் பண நெருக்கடிகள் முற்றிலும் உங்களுக்கு விலக போகுது. எதிர்பார்த்த தொகை சிறு தொகை தான், ஆனால் கொடுத்த உள்ளம் பெரிய உள்ளம் அப்படின்னு அந்த உள்ளத்தையே நீங்கள் பாராட்ட போறீங்க. புது மகிழ்ச்சிகள் ஏற்பட போகுது. சொந்த வீடு, வாகனங்கள் வாங்குவதற்கான சிறப்பு நேரம். இந்த நேரத்தில் புதிய கல்விகளை படிக்கிறது, மேற்கல்வியை உயர்கல்வியை நம்ம உயர்த்துவது, இதை பற்றிலாம் சிந்தனை ஏற்படுங்க. ஏதாவது எக்ஸாம் எழுதலாமா அப்படிங்கிறத பற்றிலாம் எக்ஸாம் தாட்லாம் நமக்கு இப்போ இந்த வாரத்தில் ஏற்படுங்க. ஸோ அறிவு வளர்ச்சிக்கு ஏற்ற வாரம் இந்த வாரம். நீங்கள் அறிவுபூர்வமாக சிந்தனை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசி சிறப்பாக இருப்பீங்க. மகர ராசி குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரக்கூடிய வாரம். மகர ராசியை பொறுத்தவரை இந்த வாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி வீட்டுக்கு வந்து சேரும். தொலைபேசி மூலமாக கண்டிப்பாக ஒரு குட் நியூஸ். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து விலக்கு கிடைக்கும். ஐயா எனக்கு ஏதாவது ஒரு 10 நாள் அவகாசம் கிடைக்காதுங்களா, ஒரு வாரம் அவகாசம் கிடைக்காதுங்களா, இந்த ஆள்கிட்டேருந்து நான் மறைஞ்சி இருக்க மாட்டேன்னா, இந்த ஆள் கண்ணு முன்னாடி நான் இல்லாமல் நிற்கணும் அப்படிலாம் நினைப்பீங்களே, அது இப்போ நடக்குங்க. கடவுளாக பார்த்து காப்பாற்ற போகிறாருங்க உங்களை. ஆபத் பாந்தவன்ங்க சுவாமி. நாராயண வழிபாடு பண்ணுங்க. உங்களை சங்கடங்களிலிருந்து கடனிலிருந்து காப்பாற்ற போகிறாருங்க. ஒரு பழி சொல் உங்களுக்கு வர வேண்டியது ஒரு சன பொழுதுல விலகிடுங்க. இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த கெட்டது எதுவும் நடக்காது, நல்லது நடக்க போகுதுங்க. வாகனங்களில் கவனம் செய்யணும். அதே மாதிரி நடந்து போகும்போது தடுமாற்றம் இல்லாமல் போங்க. ஏன்னா நிறைய சிந்தனைகளோடு நடக்க வேண்டிய வாரம். அதனால் கீழே கிடக்கிறது தெரியாமல் தடுக்கி விழ வாய்ப்பு இருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மனசில் கால பொழுதில் ஒரு உத்வேகம் கிடைக்கும். அந்த உத்வேகத்தை பயன்படுத்திங்க, ரொம்ப நல்லது நடக்குங்க. ஆனால் மாலை பொழுது அமைதியாக இருங்க மகர ராசிக்காரர்கள். நாராயணன் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவு நல்லா இருக்குங்க.
கும்பராசிக்கு இந்த வாரத்தில் குழப்பங்கள் தீரக்கூடிய வாரம். இனிமேல் நாம் இப்படி தான் இருக்கணும், நாம் இனிமேல் இதை தான் செய்யணும், நாம் இதை தான் இனிமேல் நினைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வரையறைகளை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர போறீங்கங்க. ஆலய வழிபாடுகள் சிறப்பு கொடுக்கும். பெரிய மனுஷங்கள்கிட்ட பாராட்டு வாங்க போறீங்க. பெரிய மனிதர், அதுவும் வாரத்தோட முதல் நாள்லேயே உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய விஐபிகளை சந்திக்கிறது, ஒரு டிசிப்ளினை நீங்கள் உருவாக்கிக்கிறது, இதெல்லாம் உங்கள் இந்த வாரத்தில் ஆரம்பிக்குதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஐபி ஆகிறதுக்காக நல்ல அந்தஸ்துகளை இந்த வாரம் கும்பத்திற்கு இறைவன் கொடுக்கிறான். அதே மாதிரி கொஞ்சம் சந்தோஷமாக இருப்போமே, எல்லாத்தையும் மறந்துட்டு இருப்போமே அப்படிங்கிற எண்ணமும் கும்பத்துக்கு உருவாகி விளையாட்டு இடங்கள், பொழுதுபோக்கு விழா இடங்கள்ல நம்ம பங்கெடுக்க வாய்ப்பு உண்டுங்க. ஃபோட்டோஸ் எடுக்கிறது, செல்ஃபி எடுத்துக்கிறது, கடல் நீர் போன்ற இடங்களில் விளையாடுவது, இது மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வர்றது, இதில் மனசு நமக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்குங்க. கேளிக்கை வாரம்னு கூட இந்த வாரத்தை சொல்லலாங்க. இந்த வாரத்தில் செல்ஃபோனில் உங்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேருங்க, நல்லது நடக்கும். இந்த வாரம் முழுமையாக முருகனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். மீன ராசிக்கு இந்த வாரம் திகட்டாத நல்ல செய்திகள் வந்து சேருங்க. கடந்த வாரத்தில் சில குழப்பங்கள் வந்துருச்சு, தடுமாற்றங்கள் வந்துருச்சு, நடக்காதமா, நடக்குமா நடக்காதா அப்படின்னு சில எண்ணங்கள் வந்தது. இந்த வாரம் நடக்கிறதுக்கான காரியம் நல்ல விஷயங்கள் கை கொடுக்குங்க. எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேருங்க. பண விஷயங்களில் நிச்சயமாக பிளான் போடுங்க, சிறப்பாக இருப்பீங்க. வாகனங்களில் விபத்து, உயிர் மயிரிழைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நூல் இழையில் நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க. ஜஸ்ட் மினிட்டுங்க. அதனால மீனராசிக்காரர்கள் வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக செல்லுங்க. கடவுள் உங்கள் பக்கம் இருக்காருங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல திருப்தியாகவும் மன மகிழ்ச்சியாகவும் குடும்பத்தோட நிறைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு கிடைக்குங்க. இன்னொன்று, புது அறிவு திறன் ஏற்படுங்க. இதை இப்படி செஞ்சால் என்ன, இப்படி யோசிச்சா என்ன அப்படின்னு உங்களுக்குள்ளவே ஒரு சில விஷயத்தை அழிச்சிட்டு புதுசாக ஒரு கதையை எழுதுறதுக்கு சான்சஸ் உண்டாகுங்க. ஸோ இது குட் டைம்ங்க, இது நல்ல நேரங்க, நல்ல துவக்கங்க. முருகனை வழிபாடு பண்ணுங்க, மீனம் சிறப்பாக இருப்பீங்க. வாழ்த்துக்கள். 12 ராசிக்கும் இந்த வாரம் ஒரு உயர்ந்த ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்குங்க. நாம் முதல்ல சொன்ன மாதிரி எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றும் அறியேன் பராபரமே. எல்லோருக்கும் சொல்கிற ஒரே வார்த்தை, இன்னிலேருந்து நாம் எல்லாரும் என்ன சொல்லணும்? நான் இருக்கேன், கவலைப்படாத அப்படிங்கிற வார்த்தையை எல்லாருக்கும் சொல்லுங்க. காசா பணமா வார்த்தை தானுங்க. அந்த வார்த்தை எல்லாருக்கும் போய் சேர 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 நம்ம மனசுலையும் திருப்தி, நம்மளால் 4 பேர் நல்லா இருக்காங்கங்கிற எண்ணத்துலையும் திருப்தி, வாழ்க்கையும் திருப்தியாக இருக்குங்க. வசந்தம் உருவாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கட்டும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.